இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. கரூர் சம்பவம் நடைபெற்ற பின்பாக விஜய் அவர்கள் ஒரு ஊடகம் வழியா ஒரு பொது இடத்துல வந்து மக்களை அதாவது ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிற முறையில, இன்னும் சொல்லப்போனா அவங்க கட்சிக்காரர்ல நேரடியாக சந்திக்கிறார் அப்படின்னா இந்த பொதுக்குழு கூட்டம் தான். இதுல 12 விதமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி அவர்களோட தலைவர்களோட உரைகள் நிகழ்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 41 உயிர்கள், இன்னும் சொல்லப்போனா 43 உயிர்கள், அந்த குழந்தைகள், கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை சேர்த்து போனா 43 உயிர்கள் பலியான பிறகு அவர் கட்சி மீது தொடுக்கப்பட்ட அந்த மற்ற விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பது விதமா இந்த தவெகவை நடத்திய அந்த பொதுக்குழு இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
கரூர் சம்பவம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு 43 உயிர்கள் பலியான சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகம் நடத்திய அந்த பிரச்சார கூட்டம்னே சொல்லலாம். விஜய் அவர்கள் மாவட்டந்தோறும் சென்று கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில அப்படி ஒரு துயர சம்பவம் நடைபெற்றது. அந்த துயர சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை பற்றி ஏதாவது தமிழக வெற்றி கழகம், அதை தவெகவோட நிர்வாகிகள் வாய் திறப்பாங்க அப்படின்னு பார்த்தா, விஜய் தான் திறக்கல அப்படின்னு பார்த்தா ஒரு பொதுச் செயலாளரோ ஒரு துணை பொதுச் செயலாளரோ அதோட தேர்தல் வியூக வகுப்பாளர்களோ இது யாராவது ஒருத்தர் திறப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லோரும் துண்டகானும் துணியாகானும் ஓடுனாங்களே ஒழிய மற்றபடி அதுக்கான பதில் சொல்லவே இல்லை. எல்லா கட்சிகளும், எதிர்கட்சியாக இருந்த அனைத்து கட்சிகளும் இதை பற்றி விமர்சனம் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனா மதுரை உயர்நீதிமன்ற கிளை கூட அதுக்கான ஒரு விமர்சனத்தை எடுத்து வச்சது. தமிழக அரசு சார்பா உடனடியாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அதிகாரிகள்லாம் அது சார்பா விளக்கம் கொடுக்கிறது. அந்த ஆணையம் அமைக்கப்பட்டது தவறு சரி அப்படின்னு வாதம் நடந்தது. அதிகாரிகள் அந்த நேரலையில வந்து பேசலாமா, அந்த மாதிரி நேர்காணல் கொடுக்கலாமா, அது சரி தப்பு அப்படின்லாம் வாதங்கள் நடந்தது. அதுபோக இப்படி இனிமே இப்படி நடக்காம இருப்பதற்கு என்ன பண்றது, அதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை, ஒரு தலைவர் வந்து போனா அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறை அமைக்கணும் அப்படிங்கிற தொடர்பாகவும் பல்வேறு விதமாக இந்த பிரச்சனை சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக விமர்சிக்கப்பட்ட ஒரு அலசி ஆராயப்பட்டாலும் கூட தொலைக்காட்சி முழுக்க ஒரு 15 நாளுக்கு இந்த கரூர் சம்பவமே தலைகளா நின்னாலும் கூட தமிழக வெற்றி கழகம் இது பற்றி வாய் திறந்ததா அப்படின்னா நீண்ட நாட்களா வாய் திறக்காம இருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட இறந்த உறவுகளுக்கு குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதையும் நேர்ல வந்து சந்திக்கிறதுக்கு முடியாம இருக்கிறோம், விஜய் வந்தா பெருங்கூட்டம் கூடிரும், எங்களால ஒன்றும் பண்ண முடியும்னு சொல்லி காவல்துறையிட்ட அனுமதி வாங்குற போது மிகப்பெரிய அளவுல யாருமே ரோட்ல வரக்கூடாது, விஜய் அவர்கள் வந்திருக்கிற இடத்த சுத்தி ஒரு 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 என்ன சொல்ற 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு யாருமே இருக்கக்கூடாது, விஜய் போற வழியில எந்த வாகனம் வருவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்குலாம் பெரிய அளவுல கண்டிஷன்லாம் எடுத்து வச்சாங்க. அப்புறம் அவங்களே அதை வர முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த 20 குடும்பங்களை சார்ந்தவர்களை மட்டும் அழைத்து மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில சந்திப்பதை போல ஏற்பாடு நடந்தது. அதுல ஒரு பெண், அந்த தன்னை கணவனை இழந்த பெண் கூட தன்னை, அதாவது நான் வரமாட்டேன் துக்கத்துல இருக்கேன்னு சொன்ன பிறகு கூட எப்படியாவது அந்த குடும்பத்துல இருந்து ஒரு ஆளை கூட்டுறணும், ஒரு கணக்குக்கு ஆள் திரட்டணும் அப்படின்னு சொல்லி என் கணவரோட தங்கை அவங்க வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க, அதை நான் வன்மையா கண்டிச்சு விஜய் அனுப்புன அந்த 20 லட்சத்தை திருப்பி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா மாறிடுச்சு. மாமல்லபுரத்துல போன அந்த குடும்பங்கள்ல ஒருத்தரை உள்ள விடமாட்டேன்ட்டாங்க, இல்ல அவர் கூட வந்தவர் தான், அவர் குடும்பத்துக்காரரு அப்படி இல்ல அப்படின்னு சொன்னதாகவும், இல்ல அந்த குடும்பத்துக்கு கைடனை இவர் தான், அந்த அம்மாவுக்கு பார்வையற்றவங்களா இருக்கிறதுனால இவர் தான் வழி நடத்திட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்புறமா அவரை உள்ள விட்டாங்க அப்படின்னு நிறைய செய்திகள். இது எல்லாமே என்னன்னா யூகங்கள் அடிப்படையில் செய்தி பரப்பப்பட்டதை ஒழிய தாவேக்கால இருந்து ஏதாவது ஒரு அறிக்கைகள், கருத்துக்கள், இதுதான் தகவல் அப்படின்னா எதுவுமே வராமல் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு புதன்கிழமை 5/11/2025 இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில ஒரு தனியார் மண்டபத்துல வச்சு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நடந்தது. விஜய் நிறைய நாட்களுக்கு பின்னாடி வெளியே வரப்போறாரு. ஏன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்த ஒரு 3 நாள் கழிச்சு ஒரு காணொலி வெளியிட்டாரு. அது ஒரு சர்ச்சை பேசா மாறிடுச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காணொலியில முதலமைச்சரை பத்தி விமர்சனம் பண்ற மாதிரி எப்படி நீங்க வந்து கரூர்ல இருந்த மக்களுக்கு அஞ்சலியோ இரங்கல் செலுத்துவது அதெல்லாம் முக்கியத்துவம் இல்லாம எதா இருந்தாலும் என் மேல கை வைங்க, என் தொண்டர் மேல கை வைக்காதீங்க, நான் இங்கதான் இருப்பேன் வீட்டுல அலுவலகத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு திரைப்பட பாணியில வசனத்தை ஒரு நடிகர் பேசுவது போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கு அப்புறமா சந்திக்கிற ஒரு பெரிய ஒரு பொது வெளியில வரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா இறந்தவரோட குடும்பத்தை சந்திச்சது கூட வெளியே புகைப்படங்களாவோ காணொலியாவோ வரல. விஜய் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாரு, எல்லா கால்கள்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. 20 குடும்பத்தையும் தனித்தனியா சந்திக்கிறாரு. அப்ப எப்படி விஜய் எவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருக்க முடியும்? ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியா காலில் விழுந்திருக்க முடியாது. நிறைய அதுலயும் விமர்சனங்கள் வந்ததுல அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்று கூடுன அந்த வெற்றி கழகத்தோட, தமிழக வெற்றி கழகத்தோட அந்த பொதுக்குழு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, மேடையில தலைவர்கள்லாம் வந்த பிறகு முதல்ல தீர்மானங்கள் வாசிக்கப்படுது. இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, கரூர் சம்பவத்துல விஜய் அவர்கள் எஸ்கேப் அப்படின்னு சொல்லப்பட்டது போல அங்க இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அது ஆகல, அங்க இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் காணல, இப்படி யாருனாலும் குற்றம் சாட்டப்பட்டுச்சு வழக்கு பதிவு செய்ய அவங்க எல்லாம் வெளியேறினதுக்கு அப்புறம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் தான் அந்த வழக்குல சிறைப்படுத்தப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க காவல்துறையில. அந்த கைது செய்யப்பட்ட மதியழகன், இன்னும் மதியழகன் சேர்த்து சில மாவட்ட செயலாளர் பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாக குழுன்னு சொல்லி இடையில விஜய் அவர்கள் தலைமையில அறிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு தீர்மானங்கள் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுல முதல் தீர்மானத்தை கரூரோட மாவட்ட செயலாளர் கூடிய அண்ணன் மதியழகன் அவர்கள் தான் பேசியிருக்கிறாங்க. அது மதியழகன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, நிர்வாக குழுல இடம் கொடுத்திருக்காங்க. முதல் கைது, அதாவது தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய அளவுல கைது வெளியே தெரிஞ்ச அளவுக்கு முதல் கைதை மதியழகன் தான் சந்திச்சிருக்காரு அப்படின்னு எல்லாரும் பேசப்பட்ட நிலையில அவருக்கு நிர்வாக குழுல இடம் கொடுத்தது போல ஒரு பொதுக்குழுலையும் முதல் முதலா பேசுவதற்கு, முதல் தீர்மானத்தை வாசிப்பதற்கும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு தமிழக வெற்றி கழகத்துல ஒரு முக்கிய நபரா மதியழகன் பார்க்கப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அதற்கு அச்சாரம் இடுவது போல இன்றைய தினத்திலும் முதல் முதல்ல அவரோட பேசுறதுக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்மானம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா மிகப்பெரிய அளவுல அது காலத்துல நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கணுங்கிறத பற்றியும், மழையில் நெற்மணிகள் நெற்களஞ்சியத்துல சரியா சேமிச்சு வைக்காம அந்த வெளியில இருந்து முளைச்சிருச்சு, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சோம். இப்படி பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமா கரூர் பிரச்சனை நடந்த என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இருந்தது. இதுல முக்கியமா நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த தீர்மானத்துல மிக முக்கியமா பாக்குற போது விஜய் தான் முதல்வர் வேட்பாளரா தமிழக வெற்றி கழகம் முன்னிறுத்துகிறது. விஜய் அவர்கள் அந்த 2026ல அவர் தான் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு, அவர் தான் முதல்வர் வேட்பாளர். இருந்தாலும் கூட்டணி தொடர்பான முடிவு எடுப்பதற்கு அவருடைய முதல் முழு அதிகாரத்தை இந்த பொதுக்குழு வழங்குகிறது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வழங்குகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்மானம் போய் நிற்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த கரூர் பிரச்சனை சம்பந்தமா அமைதியா இருந்த காலகட்டங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கிட்டத்தட்ட 175 தொகுதிக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க இல்லையா? அதுல ஒரு சில இடங்கள்ல போகும்போது, நாமக்கல் பகுதியில போகும்போது பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடி ஒரு சில பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவே இன்றைய வரைக்கும் என்னவா இருக்குன்னா, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தான் வந்து பிடிச்சாங்களா, இல்ல அதிமுக காரங்களே அந்த கொடியை பிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம், ஒரு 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 புரளியா உண்மையா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இபிஎஸ் அவர்கள் பேசுகிற அந்த கூட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறந்து, அந்த கொடி பறந்ததை பார்த்து பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது, கொடி பறக்கிறது பார்க்கீங்களா, மிகப்பெரிய கூட்டணி காத்திருக்க போகிறது, 200 தொகுதிகளுக்கு மேல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அணி தலைமையேற்றிருக்கிற அந்த அணி வெற்றி பெற போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பேசு பொருளா மாத்துறாங்க. இதுல என்ன தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சிக்கல் இருந்ததுன்னா, தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டதுல இருந்து 2 ஆண்டுகள் 9 மாதங்கள் முடிவடை போறது அப்படின்னு 8 மாதம் அப்படின்னு சொல்லி புசியானந்த் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி இந்த தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டதுல இருந்து 2 எதிரியே சொல்றாங்க. கொள்கை எதிரியா பாரதிய ஜனதா கட்சியும், அரசியல் எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுக அவங்களோட கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி அவங்கதான் அழைப்பு விடுறாங்க. எடப்பாடி எடாப்பி விட்டதுனால அந்த எடப்பாடி அவரோட அதிமுகவோட அணியில கூட்டணி இருக்குது யாருன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகத்தை கொள்கை எதிரி. கொள்கை எதிரி இருக்கிற இடத்துல இவங்க எப்படி போவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது, இல்ல இல்ல கரூர் சம்பவம் திமுக மிகப்பெரிய அழுத்தத்தை விஜய்க்கு கொடுக்குது, இதுல இருந்து தப்பிப்பதற்கு ஏற்கனவே ஒரு மாத காலமா என்ன செய்ய முடியாம தவிக்கிறாங்க, வேற வழியே கிடையாது. இப்ப சிபிஐ விசாரணை வேற வந்துருச்சு. பாரதிய ஜனதா கட்சியோட ஸ்டைலே என்னன்னா, ஒருத்தவங்க மேல இடி அனுப்புவாங்க, ஒருத்தவங்க மேல சிபிஐ அனுப்புவாங்க, அப்படியே அந்த கட்சியை கைப்பற்றிக்கிறாங்க, தனக்கு கீழே கொண்டு வந்துருவாங்க. இது மாதிரி வட மாநிலங்கள பல சம்பவம் நடந்திருக்கு. இப்ப நம்ம எவ்வளவு நாள் சொல்ல முடியும்? அந்த மாதிரி விஜயோட தமிழக வெற்றி கழகத்தையும் இந்த கூட்டணிக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதை மறுத்து பேசுவது போல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இலவு காத்த கிளி மாதிரி எடப்பாடி பழனிசாமி காத்திருக்க அதுல மண்ணள்ளி போட்டுட்டாரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் அந்த தீர்மானம் இருந்திருக்கு. ஆனாலும் அந்த தீர்மானத்தோட பின்பக்கத்துல பார்த்தோம், பின்னாடி என்ன சொல்லுதாங்க அப்படின்னு பார்த்தா, அவரோட கூட்டணி தொடர்பான முடிவுகளை 2026 தேர்தலில் விஜயே எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிற போது, அது என்ன கூட்டணி?
முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான் வருவாரு அப்படின்றதுக்கு அப்புறம் என்ன கூட்டணி அப்படின்னு யோசிச்சு பார்க்கிறது, விஜய் தலைமையிலான கூட்டணி உருவாகுமா? தமிழக வெற்றி கழகத்தை தலைமை தாங்குகிற விஜயை தலைமையாக போற்றுகிற ஒரு கூட்டணி உருவாக்கினால் அந்த கூட்டணி தொடர்பான முடிவை விஜய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பலாம். என்ன அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிடிக்காதனாலே டிடிவி தினகரன் எடப்பாடி எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பக்கம் போக முடியாது. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சவர் விஜய காக்கா பிடிச்சிடலாம்னு சொல்லி விஜயோட நாங்க போயதே, விஜய் பெரிய ஆள் கிடையாதா, விஜய் பெரிய தலைவர் கிடையாதா, விஜய் பின்னாடி எவ்வளவு மக்கள் இருக்காங்க தெரியுமா அவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் அவருக்கான சால்ராவை ஏற்கனவே போட ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல மருத்துவர் கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் அந்த காரியத்தை தொடங்கிட்டாங்க. இப்படி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அந்த கூட்டணிக்குள்ள விஜயோட தலைமையை தாங்கி ஒரு கூட்டணி உருவாகுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட, இந்த இடத்துல திமுகவை அழிப்பதற்கு விஜய் ஸ்டண்ட் எடுப்பாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சியை அழிப்பதற்கான முயற்சியை எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதுல விஜய் அவர்கள் கூட தன்னோட பேச்சினோட சொல்றாங்க. விஜய் அவர்கள் பேசுவதற்கு முன்னாடி மிக முக்கியமா ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பாகவே ஒரு சர்ச்சையை எழுப்புவதற்கு போற இளைஞர்களோட தோட்டத்தை எல்லாம் மிகப்பெரிய படையை திரட்டி ஒரு புரட்சி தொடங்க போகிறது அப்படின்பது போல ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்பி அது ஒரு ஒரு கருத்து பதிவு போட்டு ட்விட்டர்ல அது வழக்காக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்புறம் அதை அழிச்சிட்டாரு. ஆனாலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அவரும் அமைதியா இருந்ததுல அவர் இன்னைக்கு பேசுகிற போது கொஞ்சம் சூடா, இன்னும் சொல்ல போனா விஜய் தேரெழுத்து தெருவில் விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விஜயை கொண்டு வந்து தெருவில் இழுத்து நடு முச்சந்தில நிப்பாட்டினதை போல அவரோட பேச்சு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஆரம்பத்திலே சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லையா திமுகவுக்கு அப்படிங்கிற வார்த்தையில இருந்து ஆரம்பிக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, விஜய் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்த வருகிற போது அவர் வீட்டுல இருந்து அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு அந்த கலரோட இருக்கக்கூடிய சைக்கிள்ல வந்தார். அது அப்பவே பேசு பொருளா மாறிச்சு, விஜய் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கிறாரா அப்படின்னு அவர் பேசுவார். அதை ஒப்புக்கொள்வது போல ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. தேர்தலில் எங்க தலைவர் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிக்கலையா, உங்களுக்கு அதெல்லாம் நினைவில்லையா, நீங்கள் இப்படி நடந்து கொள்ளலாமா அப்படின்பது போல சொல்லிட்டு 10 ஆண்டு காலம் திமுக கூட்ட, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து கொண்டு ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணிக்கு உழைச்சார் பாத்தீங்களா, அதுவே நான் வெக்கக்கேடா நினைக்கிறேன், இதுக்காக பெரிய பாவ மன்னிப்பே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழுல ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. அதோட நிப்பாட்டல, அது அதோட நிறுத்தியிருந்தா கூட சரி அப்படின்னு சொல்லியிருக்கான். அதோட நிறுத்தாம நாங்க தான் பெரிய ரவுடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தா, இந்த 6 மாத காலம் பாருங்க, ஏன் எப்படி சொல்றாருன்னா, வெற்றி போற போற அணி பெரிய ரவுடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, நானும் ரவுடி நானும் ரவுடி அப்படிங்கிற மாதிரி, இவர் நான் பெரிய ரவுடி, இன்னும் 6 மாசம் பாருங்க கழிச்சு தெரியும் தவெக எவ்வளவு பெரிய ரவுடின்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை. ஒருவேளை விஜய் பெரிய ரவுடி ஆகிறாரா, இல்ல இந்த ரவுடி கூட்டத்தை சமாளிப்பதற்கு இவர் ரவுடியா தான் இருக்கணுமா அப்படிங்கிற சிந்தனையில சொன்னார்ல, நாங்கள் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிற தோரணைக்காக ஆதவ் அர்ஜுனா இப்படி சொன்னாரான்னு தெரியல. அதற்கு அடுத்தபடியாகவும் என்ன சொல்றாருன்னா, நாங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டோம் ஓடி ஒளிஞ்சிட்டோம் சொல்றீங்க, கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி புஸ்ஸி ஆனந்த காணல, ஆதவ் அர்ஜுனா காணல, ஜான் ஆரோக்கியசாமியை காணல, விஜயை காணல அப்படின்லாம் சொல்றீங்க.
ஆனால் திமுக வரலாறு தெரியாதா? உங்க அப்பாவை கைது செய்யும் போது நீங்க எல்லாம் ஓடி ஒளியலையா? ஏன் ஸ்டாலின் ஓடலையா, டிஆர் பாலு ஓடலையா, கனிமொழி ஓடலையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்பிட்டு, உங்களுக்கு தைரியம் இருந்தா, நீ உங்களுக்கு பெரிய, நீங்க தான் நாங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு நினப்பு இருந்தா விஜய் மீது கை வச்சு பாருங்க. அப்படி கை வச்சுட்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ளே, அதாவது முதலமைச்சர் வீட்டுக்குள்ளேயே இளைஞர் பட்டாளம் வந்து சேரும். 2026ல ஒரு மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டுல வெடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மணியை திமுக கொடுத்தது போல, இன்னும் சொல்ல போனா வட மாவட்டங்கள்ல இப்ப கூட நேபாளத்துல நடந்தது பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு 16 வயசுல இருந்து 19 வயசுக்கு உட்பட்ட அந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து சென்னிசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை கிளர்ச்சியில ஈடுபட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை மாத்துற அளவுக்கு வந்து நின்னாங்க. அது போல ஒரு மாற்றத்தை தூண்டிடணும், இந்த தேர்தல் அரசியல் இல்லாம ஒரு மாற்றத்தை தூண்ட முடியும் அப்படிங்கிற அளவுல இவர் பேசுறாருன்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சை தான் மறுபடியும் இன்றைக்கும் ஆதவ் அர்ஜுனா பேசி விஜய் கொண்டு போய் திமுக கோர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நான் பெரிய ரவுடி, நீ எல்லாம் தெரியுமா, நான் உனக்கு ஆதரவு கொடுத்தா அப்படின்னு சொல்லி விஜயே மறந்து போயிருப்பாரு. 2021ல நம்ம கருப்பு சிவப்பு ஓட்டு சைக்கிள்ல தான் ஓட்டு கேட்டோம் அப்படின்னே மறந்துருப்பாரு. ஏன்னா 23ல கட்சி தொடங்கியாச்சு, இன்னும் சொல்ல போனா 22ல பேச்சுவார்த்தை வந்து 21ல திமுக ஓட்டு கேட்டு 2 வருஷத்துல கட்சியை தொடங்கி திமுக தான் எங்க அரசியல் எதிரி அப்படின்னு நிலைப்பாடு எடுத்தவர் தான் விஜய். இதுலயே விஜயோட அரசியல் நம்பகத்தன்மை அடிபட்டு போகுது. சரி, அப்படி இந்த செய்தியை அவரே மறந்து போயிருந்தால் கூட ஆதவ் அர்ஜுனா இந்த நேரத்துல எடுத்து கொடுத்திருக்கிறாரு. சரி, விஜய் அவர்கள் பொதுக்குழுல என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தா, விஜய் அவர்களும் அந்த கருப்பு அந்த கரூர் சம்பவத்தை நினைவு கூர்ந்து பேசி, நம்ம ரொம்ப மன உளைச்சல்ல அந்த உறவோட அந்த துயரத்துல துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த நேரத்துல நம்ம மேல மிகப்பெரிய அளவுல சர்ச்சை பேச்சுகளை அவிர்த்து விட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அரசியல் பண்ண வேண்டாம், அரசியல் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல நமக்கு எதிராக எவ்வளவு கேவலமா அப்பட்டமான வடிகட்டின ஒரு பொய்ய சொல்லி சொல்லி ஒரு பெருந்தன்மையான அரசியலே கெடுத்துட்டு போயிட்டாரு. 50 வருஷ அரசியல் கட்சியில இப்படி ஒரு அபத்தமான வடிகட்டின பொய்ய சொல்றதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு, ஒரு திமுக போன்ற ஒரு கட்சியில ஒரு முதலமைச்சரா இருப்பதுக்கு ஒரு அழகா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டுட்டு, இந்த கரூர் சம்பந்தம் தொடர்பா அவர் அமைத்த நியமித்த ஒரு ஆணையக்குழு, அது சம்பந்தமா உயர்நீதிமன்ற மதுரை கிளை அந்த சொன்ன செயல்பாடுகள், இதெல்லாம் இந்த தமிழக வெற்றி கழகம் தொடுத்த வழக்கு இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட்ல போட்ட வழக்கு இருக்கு பாருங்க உச்ச நீதிமன்றத்துல. அந்த உச்ச நீதிமன்றம் தமிழக அரசையும் இந்த நபர் ஆணையத்தையும் எப்படியெல்லாம் வன்மையா கண்டிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி காட்டி, இது இந்த அரசுக்கு அவமானம் இல்லையா அப்படின்னு சொல்லி வாயை பொத்தி ஒரு சைகையின் மூலமா திமுகவுக்கு ஒரு சவால் விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆக மொத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்துல இந்த பொதுக்குழு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, கரூர் சம்பவத்துல நாங்கள் வந்து ரொம்ப துயரப்படுறோம், துன்பப்படுறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட அந்த இதை முடிச்சுட்டு மறுபடியும் திமுக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து 2026ல கட்டாயம் ஒரு ஆட்சி மாற்றம் வரும், மறுபடியும் திமுக விசஸ் இந்த தவெக தான், தமிழக வெற்றி கழகம் தான், இது இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது கரூர் வெற்றி சம்பவத்துக்கு பின்னாடி அப்படிங்கிற ஒற்றை சொல்லத்தான் மிகப்பெரிய அளவுல சத்தமா ஒரு பொதுக்குழுவை கூட்டி விஜய் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுல பொதுமக்கள்கிட்ட போய் சேரப்போகுது? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசியது உண்மைதானா? இவங்க வந்து இப்படி சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்குமா? இல்ல இதுக்கு எதிராக நடந்து கொண்ட ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்தது சரிதானா? இல்ல இவங்க ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க அப்படிங்கிறத மற்ற கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படிங்கிறத மக்கள் இன்னும் முடிவு செய்கிற காலகட்டம் இந்த தேர்தல் வரைக்குமான தூரமா இருக்குது. ஆனாலும் கூட நம்ம என்ன இதுல பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சம்பவம் நடந்த பிறகு எப்படி ஆதவ அர்ஜுனா சொன்னது போல தங்க அப்பாவை கைது பண்றவங்க எல்லாரும் எப்படி ஓடி ஒளிஞ்சிட்டாங்களா, அது மாதிரி சம்பவம் ஒரு தப்பு நடந்துருச்சு, நமக்கு அதுல துன்பம் அதுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காம இவங்க எல்லாரும் ஓடிட்டாங்க அப்படிங்கிறதான் நிலைமை. இது என்னன்னா நமக்கு மக்களுக்கு என்ன உணர்த்துனா, இங்க ஒரு அரசியல் இருக்குது. உங்க ஊர் உங்களோட ஆட்சியில எப்படி கொலை நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்சியை பார்த்து திமுக பார்த்து அதிமுக கடிச்சுன்னா அதிமுக வந்து திமுக கேட்கும், உங்க ஆட்சியில அந்த கொலை நடக்கலையா அப்படின்னு. சரி, நீங்க இதுல ஊழல் பண்ணீங்கன்னு சொல்லி திமுக அதிமுக பார்த்து அதிமுக திமுக பார்த்து கடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே திமுக அதிமுக நீங்க அதுல ஊழல் பண்ணலையா அப்படின்னு கேட்கும். இது என்ன, நீங்க என்ன அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நாங்க இதை பண்ணவே இல்லை, நீங்க பண்ணீங்க அப்படின்னு எந்த கட்சியாலும் சொல்ல முடியல. அதுவும் குறிப்பா இந்த ரெண்டு திராவிட தேசிய கட்சிகளால் சொல்லவே முடியல. ஏன்னா இவர்கள் எல்லோரும் எல்லா தவறையும் செய்து நிற்கிறாங்க. இதுக்கு மாற்றுன்னு வந்த அத்தனை பேரும் கூட்டணி தர்மத்துக்குள்ள போன பிறகு இன்னைக்கு வந்திருக்க விஜய் அவர்களும் கூட்டணியில நாங்க சமரசம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து நிற்பதான் ஒரு ஆச்சரியக்குரியும் கூட, இன்னும் மக்களுக்கு கேள்விக்குறியும் கூட. ஏன்னா மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கிற போது இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா 10 ஆண்டு கால தேர்தல் அரசியல் வரலாற்றுல கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு கூட்டி கூட்டி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா மாறின்று ஒரு புதிய மாற்று அரசியல் தத்துவத்தை வைத்து நிற்கிற போது இது போன்ற மறுபடியும் மறுபடியுமான ஒரு அரசியல் கட்சிகள் வருவது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எப்படி ஆபத்து, இது எப்படி இதை மாற்றி களையணும் என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கா. இன்னும் 6 மாத காலம் தேர்தலுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்களோட நடித்துக்கிட்ட கடைசி படம் அப்படின்னு நம்பப்படுகிற ஜனநாயகன் வேற அடுத்த ஆண்டு தை 9 ஜனவரி 9ஆம் தேதி அது வெளியிட இருக்குது. இதுக்கு பின்னாடிதான் அவர் கூட்டணியை அறிவிப்பாரு அப்படின்னு ஒருத்தங்க சோசியம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இன்னும் நாட்கள் இருப்பதனால இவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் நாக்குல வைக்கப்பட்ட தேன் தோற்ற வார்த்தையா இல்ல உண்மையான வார்த்தையா என்பதை பின்னாடி தான் தெரிந்து கொள்ளணும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.